கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த பரிசுத்த ஓய்வு நாள் காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக, ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக, ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நீங்கள் ஆலயத்திற்கு செல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசி அழகாக சொல்லுகிறார். ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம், கர்த்தாவே நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். அல்லேலூயா. அவர் சொல்றாரு, கர்த்தாவே நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை நான் துதிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை உயர்த்தி ஆண்டவரை துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கைக்கு எது உயர்வை கொடுக்கிறதோ, எது ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதோ, எது நன்மையை கொடுக்கிறதோ அதை நாம் உயர்த்தி பிடிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு எது உயர்வை கொடுக்கும் என்றால் தேவனுடைய கிருபை மாத்திரமே நமக்கு உயர்வை கொடுக்கிறதாக இருக்கிறது. அப்படி உயர்வை கொடுக்கிற அவருடைய நாமத்தை நாம் துதிக்கிறவர்களாக, அவருடைய நாமத்தை நாம் புகழ்வர்களாக, அவருடைய நாமத்திற்கு நாம் மகிமை செலுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி செலுத்துகிறவர்களாக நாம் இருப்போமானால் நம் ஆலயத்திற்கு செல்லுகிறவர்களாக, இது ஏனென்றால் கர்த்தருடைய நாளாக இருக்கிறது, இது கர்த்தருக்குரிய நாளாக இருக்கிறது. இந்த நாளிலே நாம் கர்த்தருக்குரிய கனத்தை நாம் செலுத்துகிறவர்களாக, கர்த்தரை உயர்த்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது வண்ணமாக உம்மை உயர்த்தி என்று சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப அவரை உயர்த்த வேண்டும் என்றால் அவருக்கு முன்பாக நம்ம எதையும் என்ன பண்ணக்கூடாது, மேன்மையாகவோ உயர்வாக எண்ணவே கூடாது. அல்லேலூயா. இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்முடைய வேலைகளை வச்சுப்போம். ஏன்னா இன்னைக்கு தான் நம்ம ஃப்ரீயா இருக்கிறோம், இன்னைக்கு தான் நம்ம சும்மா இருக்கிறோம். இல்லை மற்ற நாட்கள்லாம் நமக்கு நம்முடைய வேலைகளுக்கு நாம் கொடுக்கிற முன்னுரிமையை, நம்முடைய மற்ற காரியங்களுக்கு கொடுக்கிற உயர்வை முன்னுரிமையை நம்ம என்ன பண்றது இல்லை, ஆண்டவருக்கு நம்ம கொடுப்பது கிடையாது. அல்லேலூயா. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் ஆராதனைக்கு பிறகுதான், ஆலயத்துக்கு சென்று ஆண்டவரை துதித்த பிறகுதான் மற்ற வேலைகள் என்ற ஒரு மன வைராகியம் ஆலயத்தின் மீதும் ஆண்டவரை துதிப்பதின் மீதும் நமக்கு ஒரு வைராகியம் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவரை உயர்த்தி பிடிக்கிறவர்களாக, ஆண்டவருடைய ஆலயத்திற்கு செல்லுகிறவர்களாக, துதிப்பதிலே வைராகியம் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி இருக்கும்போது நிச்சயமாகவே யாரெல்லாம் ஆலயத்திற்கு போனார்களோ, யாரெல்லாம் ஆலயத்தில் ஆண்டவரை துதித்தார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் விடுதலையை கொடுத்திருக்கிறார், சுகத்தை கொடுத்திருக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. மேன்மையை கொடுத்திருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில பரிசுத்த ஓய்வு நாளில் ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரை உயர்த்தி, ஆண்டவரை துதித்து, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், ஆண்டவரை துதியுங்கள். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஆசீர்வாதத்தை, சுகத்தை, விடுதலையை உங்களுடைய எல்லா விதமான வேண்டுதலுக்கும் ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். எனவே அந்த ஆலயத்தில் அவருடைய கண்களும் அவருடைய செவிகளும் திறந்த வண்ணமாக நீங்கள் செய்கிற விண்ணப்பங்களுக்கு அவர் என்ன பண்றார்? பதில் கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். எனவே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து உங்களுடைய எல்லா காரியங்களும் ஆண்டவர் வெற்றி சிறக்க பண்ணி உங்களுக்கு ஆண்டவர் ஜெயத்தை கொடுப்பாராக. God bless you.